ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜவாது மலை பையன். இன்றைக்கி வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் uthangarai மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 7 மணி போல் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் சந்தைக்குள்ளே போயிட்டுருக்கேன். ஸோ போயிட்டு என்னென்ன மாடுங்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை காமிக்க போகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே நாட்டு மாடுங்களும் கறவை மாடுங்களும் பார்த்திங்கன்னா 50-50% தான் வரும். ஸோ எல்லாமே வந்து பார்க்கலாம். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. கைஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து uthangarai மாட்டு சந்தை. ஸோ நம்ம இப்போது என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். இந்த பக்கம் கறவை மாடுங்கள்லாம் ஃபுல்லாக நிற்குங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா uthangarai மாட்டு சந்தை. கன்றுக்குட்டியெல்லாம் பாருங்கள், ஆல்ரெடி வந்து வாங்கியிருக்காங்க. சின்ன கன்றுக்குட்டிங்க, கிடாரி கன்று, நல்லா அழகாக இருக்குது ஒயிட் கலரில். இதே பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுங்க எல்லாமே அந்த பக்கம் ஜாஸ்தியாக கிடைக்கும். சந்தையே பார்த்திங்கன்னா நல்லா கூட்டமாக இருக்குங்க uthangarai மாட்டு சந்தை. இந்த பக்கம் நிற்கிறது எல்லாமே வந்து சேல்ஸ் சந்தைங்க. இங்கே பாருங்கள், கலப்பின மாடு.
நான் சொன்னதான் ஐடியா. ஆமாம் ஆமாம்.
மொத்தமே கலப்பின மாடுங்க பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்குங்க. மழை இல்லாதனால கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒரு டைமெல்லாம் வந்து மழை வந்துட்டு ரொம்ப சேறு சகதியமாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கெல்லாம் வந்து பாருங்கள், நிற்கிறது எல்லாமே வந்து கறவை மாடுங்க தான். ஜெர்சிங்க என்னாச்சு தெரியல, ரேட்டு கட்டுப்படி ஆகல, கொடுக்க மாட்டேன்றாரு போல. எவ்வளோ சொல்கிறாருண்ணா அது?
அது பல்லு இல்லைண்ணா சுத்தமாக.
எவ்வளோ சொல்கிறாரு?
18 கேட்டு
ஆஹா, 18 கேட்டே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாராம். பல்லே இல்லை சுத்தமாக. ஜெர்சி கன்றுக்குட்டிங்க ரெண்டு ஜோடி இருக்குது.
எவ்வளோ? ஆடா எது போய் 12,000 பணம்.
30 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க அந்த கன்றுக்குட்டி ஜோடி. ஜெர்சி கன்றுக்குட்டிங்க 30,000 ரூபா வந்து ஜோடி சொல்லிட்டு இருக்காரு. 30,000 ரூபாய்க்கு கம்மியாக கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஐயா வந்து சொல்லிட்டுருக்காரு.
22 கேட்டானா? ஏ 22 நீ தான் சொன்ன. 22 தான் சொன்னேன்.
25 கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அவர் இல்லை ஒரு 25 கம்மியாக கொடுக்க மாட்டாருங்க. இது போல் சின்ன சின்ன கன்றுக்குட்டியெல்லாம் கிடைக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6000 7000த்துக்கு கேட்டுட்ருக்காங்க. இந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ரூபாய் 4000 ரூபாய்க்கு தான் கேட்டிருக்காங்க. எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. கிடாரி
குந்தாரப்பள்ளி போலீங்களா?
என்னண்ணா இன்னைக்கு எல்லாம் அப்படியே வந்துட்டேன்.
குந்தாரப்பள்ளி போலீங்களா நீங்க?
எல்லாம் பல்லெல்லாம் செக் பண்ணிகிட்ருக்காரு அண்ணா. இதோட கண்ணுக்குட்டி தாங்க இது. எவ்வளோ சொல்கிறாரு அண்ணா?
ரெண்டு 35,000.
பாலெல்லாம் ஒரு 6 லிட்டர் கறக்குமா? பால்லாம் எவ்வளோ கறக்கும்?
ஏய் போட்டுக்கண்ணே பிடிச்சி
பொட்டை கன்று தாங்க 37,000 ரூபாய் வந்து சொல்லிட்டு இருக்காரு அண்ணா. 37,000 ரூபாய் கண்ணுக்குட்டியோட பொட்டை கன்று தான். இந்த பக்கம் அதே போல் ஒரு ஜெர்சி ஒன்று நிற்குதுங்க கண்ணுக்குட்டியோட.
அதெல்லாம் ஒண்ணும் பண்றதில்ல. பொம்பளை கிட்ட மாடு தான் ஏமா, பொம்பளை பிடிக்கிற மாடு, பொம்பளை தோல் கொண்ட மாடு, அதெல்லாம் எதுவுமே இல்லை.
நல்லா அமைதியான மாடு, பொம்பளையெல்லாம் பிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சொல்லு சொல்லு.
இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அது அந்த போய்க்கிறோம்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அது 22 கேட்டு வியாபாரம் அப்படியே தீ நிற்கிது.
நிற்கிது. கட்டுப்படி ஆகாத.
அந்த பொம்பளை வேற ஆள் வரணும்.
ஆ சரி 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 சரி. இதோட கண்ணுக்குட்டி அது.
ஆமாம்.
சரி சரி சரி. 22 கேட்டு இன்னும் வியாபாரம் முடியல. இங்கே நிற்கிது எல்லாம் எல்லாம் கிராஸ் கண்ணுக்குட்டிங்க, எல்லாம் கிடாரி கண்ணுக்குட்டி தாங்க. எல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க தம்பி? ஒன்றுண்ணா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 28 ரூபா சொல்லியிருக்காங்க கண்ணுக்குட்டி. ஒன்று ஒரு கண்ணுக்குட்டி. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு மாடுங்கள்லாம் இங்கேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. கிராஸ் மாடுலாம் இங்கே தான் இருக்குது. நாட்டு மாடுகள்லாம் இதுக்கப்புறம் தான் நாட்டு மாடுங்களே வந்து இந்த பக்கம் இருக்கும். இதெல்லாம் பாரு சிங்கள காளை கன்று. இதெல்லாம் வந்து கிராஸுங்க. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், தரமாக இருக்கும் பாருங்க. பால் வந்து சூப்பராக கறக்கும். இதெல்லாம் ஜோடி எவ்வளோ சொல்லிக்கிறாங்கன்னு தெரியல. நல்லா தரமான ஜோடிங்க தாங்க இதெல்லாம். uthangarai சந்தையில் எல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி? இது எப்படி இந்த கிராஸ் மாடு நல்லா பால் வந்து நல்லா கறக்குமாண்ணா? இதெல்லாம் எவ்வளோண்ணா பால் கறக்கும்? அதான் அதுக்காக தான். சரி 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 சரி. ஆ ஆ ஆ சரி சரி சரி. 70 ரூபா நான் சொல்லியிருக்காங்க ஜோடி இது. இந்த கிடாரி பார்க்குறீங்களா? நாட்டு கிடாரிங்க அது. 17,000 ரூபா வந்து சொல்லியிருக்காரு அண்ணன். நல்லா செவலெல்லாம் வந்து அருமையாக இருக்குது கிடாரி கன்று. இன்னும் பல்லு வைக்கல. கிடாரிங்க நல்லா வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்குது பாரு. அதுவும் அந்த பக்கம் இருக்கிறது ஒரே ஹைட்டாக இருக்குது. ரெண்டு ஜோடி கூட போட்டுக்கலாம். நல்லா வளர்ப்பு கிடாரிங்க பாருங்கள். இதுவும் வந்து பிளாக் கலரில் ஒரு கிடாரி இருக்குது. அந்த பக்கம் செவலில் ஒரு கிடாரி. அது 17,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த கருப்பு எவ்வளோன்னு தெரியல.
நம்ம வியாபாரி பல்லு எல்லாமே வந்து செக் பண்ணிகிட்ருக்காரு பாருங்க. அந்த காளைக்கன்று நம்ம பார்த்தோம்ல, காளைக்கன்று. எவ்வளோ சொல்லியிருக்காங்களே? எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 36,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்களா அது காளைக்கன்று. பல்லு வச்சிச்சா? இன்னும் பல்லு வைக்கலையா? 36 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. Super super super. இந்த பக்கம் ஒரு அழகான வந்து பசு மாடு கண்ணுக்குட்டியோட இருக்குது. பொட்டை கண்ணுங்க, சூப்பராக இருக்குது. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அது 30,000 சொல்ல தலைவர்.
சரி சரி சரி. எத்தனாவது கண்ணு?
ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது ஈத்து. சரி சரி சரி. 36,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்களா? ரெண்டாவது ஈத்துங்க. நல்லா ஜம்மாக இருக்குது கண்ணுக்குட்டி. வளர்ப்பு பொட்டை கண்ணு தான் போட்டிருக்கு. நல்லா பால் குடிச்சிட்டே இருக்குதுங்க. இந்த பக்கம் பார்த்தா சிங்கிளாக ஒரு காளை கன்றுக்குட்டி இருக்குது. இந்த பக்கம் ஜோடி பாருங்கள், நல்லா அருமையான. இந்த பக்கம் ஒரு ரெண்டு ஏற்காலையில் ஜோடி இருக்குது பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது. இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒரு ஜோடி. ரஜினிண்ணா வணங்கண்ணா. நம்மள்தா? சரி சரி சரி. அன்றைக்கி மட்டரப்பள்ளிக்கு அப்புறம் வாங்கினீங்களா? அது மட்டரப்பள்ளிக்கு அப்புறம் வாங்கிட்டு வந்தீங்களா? சரி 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 சரி. என்ன பல்லுண்ணா அது?
பல்லு ஒன்று போடுது, ஒன்று போடல எனக்கு.
ஒன்று போட்டிருக்கு, ஒன்று போடல. ஆ சரி சரி சரி. அன்றைக்கி அந்த கண்ணோட கொடுத்துட்டீங்களா?
அது இதுதானே, அது ஜோடி போட்டேன்.
ஆ ஆ சரி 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 சரி. இது எவ்வளோண்ணா சொல்லியிருக்கு?
இது 1.20 சொன்னேன், 1.20 சொன்னேன்.
ஆஹா சரி சரி. நம்ம ரஜினி அண்ணன் தான் ஜோடி இது. இன்றைக்கி uthangarai வந்து கொண்டு வந்திருக்காருங்க. நல்லா சூப்பராக இருக்குது ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா.
இதுக்கே
1.20 விலை காட்டியிருக்காருங்க. ஆனால் பேசி வாங்கிக்கலாங்க, அதே ரேட்டு கிடையாது.
இதுக்கே பார், பின்னால் ஒரு ஆள் அமைச்சிட்டுக்கிறாரு, எங்கன்னா புஷின்னு போயிடுவாங்க.
நல்லா அருமையாக இருக்குது காளைங்க. ஏற்காளைங்க, ஏர் பழக்கின காளைங்க தான் மொத்தம். ஒன்று மட்டும் தாங்க பல்லு வச்சுருக்கு, ஒன்று பல்லு வைக்கல.
இந்த பக்கம் ஏதோ வந்து ஏற்காலை தாங்க ஒரு ஜோடி, நல்ல அருமையான ஏற்காலையில் ஜோடி இருக்குது. வேறு அண்ணா நல்லா இருக்குங்க.
ஆ சொல்லுங்க.
எவ்வளோ சொன்னேன்? என்னதான் சொல்லு பிடிச்சி கொடுக்கலாம். இது என்ன ஏற்கல் கம்மியாக இருக்குது?
ஐயா சொல்லுங்க, இவங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
யாருக்கிட்ட?
எவ்வளோ சொல்லியிருக்காருண்ணா?
ஆளி ஆளி 70,000.
ஆ ஆ
70,000 சொல்கிறாங்க. 85,000 நாம 70,000
85. சரி சரிண்ணா சரி
சொல்லண்ணா.
சொல்லியிருக்காருங்க. 85 கேட்டுட்ருக்காங்க.
சொன்னா
பல்லுண்ணா பல்லு வச்சு ஆறு ஆறு பல்லு,
பல்ல 6
6 4.
6 4 பல்லு
6 4. சரி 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 சரி.
சொன்னா சரி. இது என்னதான் பண்ணலாம்? 6 4 6 4 என்ன போட்டான் என்ன நான் தந்தாலும்
6 4ங்க 85 சொல்லிகிட்ருக்காங்க.
85 கிலோ விற்க மாட்டியா?
இந்த பக்கம் பெரிய பெரிய ஏற்காளைங்க, வண்டி கூட ஓட்டிக்கலாங்க, அந்த சைஸில் இருக்குதுங்க. அதெல்லாம் நல்லா பெரிய பெரிய காளைங்க. இன்னைக்கு கொஞ்சம் நாட்டு காளைங்க ஜாஸ்தியாக வந்துருக்குங்க ஊத்தங்கரில்.
ஏ டவர் கம்பத்து வித்து கூட கொடுக்குறா பாவி மாடு விற்காத இன்னும் வகுத்தரிசில் பட்டுக்கிற கூதி.
இது சிங்கிளாண்ணா? எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
45 சொல்கிறாரு.
45. பல்லு?
சரியா இருக்குது.
சரி ஆ சரி போலங்க, 45 சொல்லிட்டு இருக்காங்களாம். நல்லா பெரிய காளை தாங்க இருக்குது. இதெல்லாம் இந்த பக்கம் நிற்கிறதெல்லாம் எல்லாம் நாட்டு காளைங்க தான். பாருங்கள், இறமெல்லாம் வந்து இருக்குது பாருங்கள், ஒரு இறமை.
நிற்கிறதெல்லாம் நாட்டு காளைங்க தாங்க ஃபுல்லாக லைனாக நிற்கிதுங்க. பார்த்தியா கண்ணுங்க ஜோடி பார்த்தியா, தரமான ஜோடிங்க. நம்ம வேலு வியாபாரி வந்திருக்காருங்க. வாடகை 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 வாடகை. ஏன்னா கப்புன்னு சைலண்டாக ஒரே பக்கம் நின்ட்டீங்க. ஆ ஆ என்ன பண்ணுறது? சரி சரி சரி. இதெல்லாம் பல்லு வச்சு தான், பல்லு
கேளு அவங்கள தெரியும்.
பல்லு வச்சு ரெண்டு ரெண்டு பல்லு. ஆ எல்லாம் என்ன ரேஞ்சுண்ணா போ?
46 கேட்டுக்கிறாங்க.
ஆ ஆ 46 கேட்டுட்ருக்காங்க. ம் சரி சரி சரி. ஸோ இந்த பக்கம் நிற்கிறத வண்டி காளைங்கெல்லாம் ஒன்று நிறையா இருக்குது பாருங்கள். அப்படியே போயிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த கண்ணுக்குட்டிங்க 46 கேட்டுட்ருக்காங்களாம். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டுங்க. ஸோ இந்த பக்கம் நிற்கிறது இது காளைங்கெல்லாம் பெரிய பெரிய காளைங்க. ஸோ இந்த பக்கம் வியாபாரம் போயிட்டுருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய காளைங்க.
நேற்றே சொல்லலான்னு பார்த்தா அவன்
எல்லாம் அங்கே நிற்கிறதெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் வண்டி காளைங்க தாங்க. எல்லாம் பெரிய பெரிய வண்டி காளைங்களாம் நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய சைஸு, சரியான சைஸில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் நாட்டு மாடுங்கள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நல்லா பெரிய சைஸ். அதெல்லாம் வண்டி காளை இதெல்லாம் முடிஞ்சிருக்கு, ஆல்ரெடி வந்து முடிஞ்சிருக்கு. எல்லாம் முடிஞ்சுதானா? முடிஞ்சது. இதெல்லாம் முடிஞ்சதுங்களா? எவ்வளோ முடிச்சு?
97ங்க. 97.
அதெல்லாம் வந்து 97 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குங்க. எப்படி பார்த்தோன்னா இதெல்லாம் 1 லட்சம், நல்லா இருந்துச்சுன்னா 1 லட்சத்துக்கு மேலே போகுதுங்க. இல்லைன்னா 1,85,000, 90,000 இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து போயிட்டுருக்கு பாருங்கள். நல்லா பெரிய பெரிய மாடுங்க இதெல்லாம்.
இந்த அப்படியே ஃபோட்டோ எடுத்துரு. அப்படியே உள்ள என்னங்க பாருண்ணா. எவ்வளோ சொல்லி ஜோடி? 1.10. பல்லெல்லாம் சரி, பல்லு சரி. வண்டிக்கா ஏற்க? வண்டிக்கு, வண்டிக்கு தாங்க 1.10 சொல்லியிருக்காங்க. பல்லு சரி பல்லு. இந்த பக்கம் எல்லாம் பெரிய பெரிய மாடுங்க தான், கலப்பின மாடுங்க எல்லாம் பாருங்க. எல்லாம் ஹெச்அப்பு காளை, இது காளை ப்ரீடு காளை ஹெச்அப்பில். ஆனால் இந்த பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குங்க, நிறையா மாடு இருக்குது. இருந்தாலும் லைனாக நிற்குதுங்க பாருங்கள், எவ்வளோ மாடு நிற்குது ஊத்தங்கரை சந்தையில். எல்லாம் ஹெச்எப் கண்ணு குட்டிங்க இதெல்லாம் நல்லா இருக்கு. நல்லா தரமான குட்டிங்கெல்லாம் ஹெச்எப் கண்ணு குட்டிங்க. ஜெர்சி குட்டியெல்லாம் பாரு, சின்ன சின்ன கண்ணு குட்டியெல்லாம் எல்லாம் ஒரு 10-12,000 இதெல்லாம். இருக்கிறதுல நல்லா பெரிய சைஸ் மாடுங்க அது. எவ்வளோ ரேட் சொல்கிறான்னு தெரியல. எவ்வளோ சொல்லிடுறியா தாத்தா? தெரியல. எவ்வளோ தாத்தா இது?
85.
ஆ ஆ ஓ அப்படியா? அங்கே இருக்கக்கூடாதுல்ல, அங்கே தான் இருக்கணும். ஆ சுழி வந்து கழுத்தாண்ட இருக்குது, அதனால் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ இது முதுகில் இருக்கணும், அது கழுத்துக்கிட்டே இருக்குது ஒரு சுழி, அதனால் கொஞ்சம் வாங்குறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. 85 சொல்லியிருக்காரு. ரெண்டே ரெண்டு பல்லு, ரெண்டே ரெண்டு பல்லு தாங்க.
நிற்க மாட்டேங்குது.
இன்னார் நல்லா தானே இருந்துச்சு.
இருக்குது பாருங்க ஜெர்சி, நல்லா பெரிய சைஸ் ஜெர்சிங்க. பல்லே இப்போ தாங்க போட்டிருக்குது. சொல்ல தெரியும். நல்லா பார்க்குறதுக்கே மாடு நல்லா பெரிய சைஸ் மாடு. ரெண்டே ரெண்டு பல்லு தாங்க அது. இப்போ தான் ஃபஸ்ட்டு தலை சேர்த்து. எவ்வளோ சொன்னீங்க இது? அண்ணா அண்ணா எவ்வளோ சார்? சரி சரி, இப்போ ஃபஸ்ட்டு தலை சேர்த்தா ரெண்டாவது ஈத்துங்க. சரி சரி சரி, அது ரெண்டாவது ஈத்துங்க. 55 ரூபா சொல்லியிருக்காங்க. பால் ஆடு ஒரு 10 லிட்டரு கறக்குங்க. 55 தான் சொல்லியிருக்காங்க. அப்படி இப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 50 ரூபாய்க்கு முடிஞ்சது. 55 சொல்லியிருக்கேன். அவர் 42 கேட்டுட்ருக்காருங்க. அவர் 50 ரூபாய்க்கு கம்மி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல கொஞ்சம் மாடுங்க அப்படியே நிற்கிதுங்க. ரேட்டை வந்து கட்டுப்படி ஆகாமல் தான் நிற்கிது. இங்கே நிற்கிறத நம்மளை பார்க்க முடியும். இதெல்லாம் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 8 மணி ஆகுதுங்க. இன்னும் uthangarai வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கெல்லாம் சந்தை வந்து கலைஞ்சிரும். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் வியாபாரம் அப்படியே டல்லாக தான் இருக்குது. இதெல்லாம் அப்படியே நிற்கிது. கொஞ்சம் மாடுங்கள்லாம் கொஞ்சம் மாடுங்க அப்படியே நிற்கிது. சரியான மடிங்க, நல்லா கிராஸ் பீடு சிந்து மாதிரி இருக்குதுங்க. கண்ணுக்குட்டியோடு இருக்குது பாருங்க. போகிறான்.
கோவிந்தராஜ் மாடு ஒரு மாடு
இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
50 ரூபா சொன்னோம்.
சரி சரி. இதுனா என்ன மண்ணது? சிந்து டைப்பா? சிந்து டைப்பு தானே. 50 ரூபா சொல்லியிருக்காரு அண்ணா.
லாரி பக்கம் அதில் போயிட்டீங்களா? எங்க புளிய மரத்து பக்கத்துலயே எங்க
என்ன?